வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து John Deere 5050D tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere 5050D tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. 852 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்துனால வண்டி தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. TN 29 Dharmapuri registration number கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு பம்பர் மட்டும் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. பின்னாடி back wheel weight company wheel வெயிட்டோடு இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த John Deere 5050D டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. வண்டியினுடைய PTO power அப்படின்னு பார்க்கும்போது 540 750 அப்படின்னு சொல்லி இங்கக்கூடிய டூயல் PTO power speed கொண்ட வண்டிங்க. வண்டி கொண்டு 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய John Deere 5050D டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூயல் கிளச் ஆப்ஷன் இருக்குதுங்க. Power steering oil brake option இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா John Deere 5050D டிராக்டருடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துக்குமே தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க. வண்டி அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. John Deere 5050D tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் திருச்சி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த John Deere 5050D tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த John Deere 5050D டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். கமலேந்த டயரை 4 டயர்களுமே பார்த்துக்குங்க. நல்ல நிலையில தான் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.